ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இந்த வீடியோ வந்து எதுக்காக அப்படின்னா, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம ஸ்ட்ரீட் டாகை பற்றி எல்லாருமே நியூஸ் போயிட்டுருக்குது. தெருநாய் அப்படின்னு சொல்லிட்டு தெருநாய் பற்றி 2-3 நாளாக நானுமே இதை பற்றி ஒரு வீடியோ போடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். எனக்குமே கமெண்ட்டில் கேட்டுட்ருக்காங்க, மேம் என்ன அப்படி அப்படி வருது நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு. பார்க்குறக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ரொம்ப கஷ்டமான ஒரு இதுதான் இது. எப்படி தெருநாயே வந்து இல்லாமல், ஒரு தெருவில் நாயே இல்லாமல் இருக்கும் அப்படின்னா அந்த இடம் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஒரு தெருவில் வந்து ஒரு டாக் இருக்குது அப்படின்னா அந்த டாகுக்கு வந்து ஒரு 10 வீட்டில் இருக்கவங்க சோறே கொடுக்கல, சாப்பாடே போடலை அப்படின்னாலுமே அந்த நாய் வந்து வேற ஒருத்தங்களை, வேற ஒரு திருடனையோ ஒரு பூச்சி புழு வந்தாலோ வந்து நம்மளுக்கு வந்து இந்த ஏரியாவில் யாரும் சாப்பாடு போடுறது இல்லையே, யாரும் நம்மளை கண்டுக்கிறது இல்லையேன்னு சொல்லிட்டு அது வந்து அந்த இடத்த விட்டு போகிறதில்ல. அந்த இடத்துல இருந்து அந்த மக்களை அந்த ஒரு பாதுகாப்பாக தான் அந்த இடத்துல இருக்குது. ஒரு திருடனை வந்து ஒரு யாரோ ஒருத்தர் புதுசாக வந்தால், அந்த ஏரியாவுக்கு வந்து புதுசாக வந்தால் நமக்கு முதல்ல காட்டி கொடுக்குறதுமே வந்து அந்த டாக் தான். டாக்னால தான் நமக்கு தெரியுது. டாகோட சத்தம் வெளியில் கேட்டால் தான் நம்ம வெளியே வந்து பார்ப்போம். என்னவோ சத்தம் கேட்குது, நாய் கத்துது, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி நாமெல்லாம் வெளியில் வந்து பார்ப்போம். ஏதோ ஒரு பாம்போ ஏதோ ஒன்று வந்தால் கூட வந்து அதுதான் அந்த தெருநாய் வந்து தெருவில் இருக்கிறது தான் நமக்கு முதல்ல காட்டி கொடுக்கும். நமக்கு தெரியாது, நம்ம வீட்டுக்குள்ளே தான் இருக்கும். வெளியில் என்ன நடக்குது, யார் புதுசாக வராங்கன்றதை முதல்ல காட்டி கொடுக்கறது தெருநாய் தான். தெருநாயே இல்லை அப்படின்னா அது அந்த இது எப்படின்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதே போல் வந்து நாய் அப்படின்றது வந்து மனுஷங்க இருக்கிற இடத்துல படைக்கப்பட்ட ஒரு ஜீவன் தான். அது வந்து வேற காட்டில் படைக்கப்பட்ட ஒரு விலங்காக இருந்தால் அது காட்டில் இருந்திருக்கும். ஆனால் மனுஷங்களை நம்பி மனுஷங்க இருக்கிற இடத்துல படைக்கப்பட்டிருக்க ஒரு ஜீவன் வந்து நாய் மனுஷங்களை நம்பி இருக்குது. அந்த மனுஷங்களை நம்பி இருக்கிற அந்த நாய்க்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? ஒரு 10 வீடு இருக்குது அப்படின்னா அந்த 10 வீட்டில் 8 வீட்டுக்காரங்க வந்து துரத்தி விடுறதுக்கு தான் பார்ப்பாங்களே தவிர, ஒரு 2 வீட்டில் இருக்கவங்க அதுக்கு ஒரு சோறை போட்டால் அதுக்குமே அவங்கக்கிட்ட வந்து அவங்களுக்கு எதிர்ப்பு தான் தெரிவிப்பாங்க, நாய்க்கு சோறு போடாது. எந்த நேரமுமே வந்து நாயின்றது வந்து பசியோட தாங்க இருக்குது, பசியோடவே தான் இருக்குது. ஆனால் அப்படி இருந்தாலுமே அந்த ஜீவன் வந்து நம்ம ஏரியாவில் இருக்கவங்க இவங்களை வந்து நம்ம பாதுகாக்கணும்னு சொல்லி பாதுகாத்துட்டு தான் இருக்குது. நாய்ங்களை வந்து பிடிக்கலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு இந்த வெறி பிடிச்ச நாயோ ஏதோ உடம்பு சரியில்லாத ஏதோ ஒரு நாயோ ஏதோ ஒன்று இருந்துச்சுன்னா அந்த ஏரியாவில் இருக்கவங்க வந்து ஒரு எப்படின்னா அந்த ஒரு டாகுங்களுக்கு வந்து ஒரு இந்த மாதிரி இருக்குன்னு ஒரு இடத்துல ஒரு ஃபோன் பண்ணி சொல்லி, ஒரு ஹாஸ்பிட்டலில் ஃபோன் பண்ணி சொல்லியோ அப்படி இருந்து எடுத்துகிட்டு போய் ஒரு கொடுக்கலாமே தவிர எல்லா நாயுமே பிடிக்கணும் அப்படின்னா அது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் இந்த தீர்ப்பு.
அதே போல் வந்து பசியில தான் இருக்குது, எப்போவுமே பசியில தான் இருக்குது அந்த நாய்ங்க. அதுங்க வந்து இந்த மனுஷங்க இருக்கிற இடத்துல பிறந்தது அதோடைய தப்பு கிடையாது. ஏதோ நம்மனால முடிஞ்சது. மனுஷங்க வந்து நம்ம ஏன் அதுங்க நம்ம வந்து வெளிநாட்டு நாய்ங்களை வந்து எடுத்து வளர்க்குறத விட நம்ம நாட்டு நாய்ங்களை வந்து எடுத்து வளர்க்கலாமே, அதில் ஒன்றும் தப்பே கிடையாது. 8 வருஷமாக என்னுடைய சேனல் பார்த்துட்டு 8 வருஷமாக வந்து ஒரு நாட்டு நாய் ஸ்ட்ரீட் டாகை தான் நான் எடுத்து வீட்டில் வச்சு அவ்வளோ ஒரு பாதுகாப்பாக, அவ்வளோ ஒரு அன்பாக, அவ்வளோ ஒரு ஆசையாக நான் வளர்த்துட்ருக்கேன். ஏன் ஒவ்வொரு வீட்லேயுமே அது பண்ணலாமே? ஒரு ஸ்ட்ரீட்டில் ஒரு டாக் இருக்குது, ஒரு குட்டி போட்டிருக்கு, ஒரு 10 குட்டி போட்டிருக்குன்னா ஏன் ஒரு ஒரு டாகை எடுத்துகிட்டு போய் வீட்டில் வச்சு வளர்க்கலாமே? தாராளமாக வளர்க்கலாம். அப்படி ஒரு அன்பு காட்டி பாசம் காட்டி வளர்க்குற எந்த நாயுமே வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் யாரையும் கடிக்காது. 8 வருஷமாக எங்கள் வீட்டில் நாங்கள் வச்சுருக்கோம் ஸ்ட்ரீட் டாக் தான். என்னுடைய சேனல் பார்த்துட்ருக்கவங்களுக்கு தெரியும், ஒரு ஸ்ட்ரீட் டாகை தான் நான் வச்சுருக்கேன். ஸ்ட்ரீட் டாக் நம்ம நாட்டு நாய் கொண்டு வந்து நாம் வச்சுருக்கோம். அதுங்களுக்கு ஒரு வாழ்வு நம்ம கொடுப்போமே. அவங்களுக்கு என்ன செலவாக போகுது? வருஷத்துக்கு ஒரு தடவை தடுப்பூசி போடுறோம், ரேபிஸ் போடுறோம். இதுதான் அவங்களுடைய செலவு. இது தவிர நம்ம என்ன பண்ணுறோம் அவங்களுக்கு? முடிஞ்ச அளவு வந்து ஒரு ஒரு ஸ்ட்ரீட்டில் ஒரு தெருவில் இருக்கவங்க எல்லாமே ஒற்றுமையாக சேர்ந்து ஒரு ஃபீமேல் டாக் இருந்துச்சுன்னா ஏன் எல்லாருமே சேர்ந்து ஒரு கருத்தடை பண்ண முடியாதா? கருத்தடை கொண்டு போய் பண்ணலாமே. என்னால் முடிஞ்சது ஒரு 2 டாகுக்கு நான் பண்ணி விட்டுருக்கேன். அதுக்கு மேலே நம்மளால் எவ்வளோ நம்ம பண்ண முடியும்? ஒருத்தரே நம்மளுடைய சொந்த காசு போட்டு ஒருத்தரே பண்ண முடியாது. ஏன் ஒரு ஏரியாவில் இருக்கவங்க ஏன் அதை பண்ண முடியாதா? நாமளும் அதுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும்ல. சப்போர்ட் பண்ணோம்னா தானே அதுங்களுக்கும் நம்ம வந்து ஒரு வாழ்வு கொடுத்த மாதிரி இருக்கும். மனுஷங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா எல்லா இடத்துலையுமே போய் நம்ம பேசுகிறோம், எல்லா இடத்துலையுமே எல்லாரையுமே நம்ம கூப்பிடுறோம். அதே ஒரு டாகுக்கு பிரச்சனை அப்படின்னா அவங்க எங்கே போவாங்க? அந்த வாயில்லாத ஜீவன்களுக்கு வாயுள்ள நம்ம தான் ஏதோ ஒரு வகையில் நம்ம அன்பு காட்டணும், ஏதோ ஒரு வகையில் நம்ம வந்து ஒரு ஹெல்ப் பண்ணணும். ஏதோ ஒரு இடத்துல எங்கேயோ ஒரு இடத்துல வந்து நாய் கடிச்சிருச்சு, அது பண்ணிடுச்சு, இது பண்ணிடுச்சுன்றக்காக ஒட்டுமொத்த தெருநாயுமே வந்து பிடிச்சிட்டு போய் அடைக்கணும் அப்படின்றது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்குது. ரொம்ப கஷ்டம். இந்த நியூஸ் பார்க்குறப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸ்ட்ரீட் டாகுங்க இல்லாமல் அந்த ஏரியா எப்படி இருக்கும் அப்படின்றது அதை பார்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டங்க. ஒரு நாய் கூட இல்லை, தெருவில் ஒரு நாய் கூட இல்லாமல் இருக்கணும்னா எப்படி ஒரு சும்மாவே சாதாரணமாகவே நம்மளால் வந்து தனியாக நடந்து போக முடியறதில்ல. ஒரு நாயாவது இருந்தால் கூட நம்ம கூட ஏதோ கொஞ்சம் ஒரு பிஸ்கெட்டை ஒரு நாள் ஒரு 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 பிஸ்கெட்டை போட்டால் அது அப்படியே நம்ம கூட நடந்து வருதுங்க. எவ்வளோ தூரம் நடந்து போனாலும் நம்ம கூட நடந்து வரும் தெருநாய். அதுங்க எதிர்பார்க்கறது நம்மக்கிட்ட ஒரு வேளை சாப்பாடு தான். அந்த ஒரு வேளை சாப்பாடை நம்ம யாராவது மனசு வந்து யாராவது கொடுக்குறோமா? நிறைய பேர் அதை பண்ணுறதில்ல. ஒரு வேளை சாப்பாடு கூட யாருமே போடுறதில்ல. நம்ம 3 வேளை சாப்பிட்றோங்க. 3 வேளைன்றது 5 வேளையாக கூட நம்ம சாப்பிட்றோம். ஒரு வேளை இல்லைன்னா நமக்கு ஒரு வேளை பசியாக எடுத்துச்சு டைம் மீறிடுச்சுன்னா நமக்கு எவ்வளோ கோபம் வரும்?
வரும் இல்லைங்களா? ஒரு நேரம் பசியில் இருந்தோம்னா நமக்கே கோவம் வரும். டைம் மீறிடுச்சுனாலும் யாரை பார்த்தாலும் நமக்கு கோவம் வரும். அந்த ஜீவன்க வந்து எப்போவுமே பசியில தான் வாழ்ந்துட்டுருக்கு, பசியிலையோடயே தான் வாழ்ந்துட்டுருக்கு. ரொம்ப ஒரு இந்த ஒரு நியூஸ் வந்து எல்லாருக்குமே, டாக் லவருக்கு எல்லாருக்குமே ஒரு கஷ்டமான ஒரு விஷயந்தாங்க. வெறி பிடிச்ச நாயோ ஏதோ ஒரு ரொம்ப முடியாமல் ரொம்ப இதாக இருக்கிற நாயை வந்து பிடிச்சிட்டு போகிறத பற்றி ஒன்றும் இல்லை. ஆனால் எல்லா தெருநாயே இல்லாமல் இருக்கணும் அப்படின்றது வந்து மனசுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குது. சீக்கிரமாக அந்த ஜீவன்களுக்கு வந்து ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்றது கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். நமக்கு இதுக்கு வந்து எல்லாருமே முடிஞ்ச அளவு சப்போர்ட் பண்ணுவோம். இந்த ஜீவன்களுக்கு, வாயில்லாத ஜீவன்களுக்கு வாயுள்ள நம்ம தான் சப்போர்ட் பண்ணணும். இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.